Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன் எப்பவும் உங்க கூட இருக்கட்டும். எப்பவுமே இறைவனை நம்புங்க. நீங்கள் எந்த இறைவனை வேண்டுறீங்களோ அந்த இறைவனை நம்புங்க. ஆனால் உங்களுடைய நம்பிக்கைக்காக அடுத்தவங்களுடைய நம்பிக்கையை எக்காரணத்தை கொண்டும் என்றைக்குமே குறைவாக மதிப்பிடவோ இல்லை வந்து கேவலப்படுத்தவோ செய்யாதீங்க. நல்ல நம்பிக்கைகளை, மூட நம்பிக்கைகளை தைரியமாக எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் அவங்க அவங்க நல்ல நம்பிக்கைகளை அவங்கவுங்க ஃபாலோ பண்ணட்டும்னு விட்டுருங்க. ஓகேவா? Okay, done. காஷ்மீரில் வந்து ஒரு தாக்குதல் நடந்திருந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு நிகழ்வு. இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயமான்னு கேட்டால் இல்லவே இல்லை, பல காலமாக நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, இது மத ரீதியான ஒரு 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 நெருடலை வந்து உருவாக்குதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். மன மத ரீதியான நெருடல்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஓப்பனாக சொல்லதா இருந்தால் இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையவே இது வந்து உருவாக்குது. ஆக்சுவலாக எல்லா முஸ்லீமும் கெட்டவங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம சொந்தக்காரங்களே நமக்கு குழி தோன்றவங்க இருக்காங்களான்னா இருக்காங்க. அதே மாதிரி தான் அந்தந்த ரிலீஜியஸை ஃபாலோ பண்ணுறவங்க தவறான வழிகாட்டுதல் மூலமாக தவறானவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பாகிஸ்தான்னாலே முஸ்லீம்கள் வந்து இப்படி தான் இருப்பாங்க, அதனால் இந்திய முஸ்லீம்களும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களான்னா அப்படி இல்லை. ஆனால் இந்திய முஸ்லீம்களில் இருந்துட்டு பாகிஸ்தானில் தப்பு செய்கிற முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்க. இந்த காஷ்மீரில் நடந்த தாக்குதல் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊடுருவதற்கும் இங்கே வந்து செயல்படுறதுக்கும் ஒரு துணையாக இருந்தவங்க வந்து ஒரு ஒரு முஸ்லீம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அட் the same time அந்த தாக்குதலை தடுக்கிறதுக்காக போய் அவங்க கூட சண்டை போட்டு உயிரிழந்த ஒரு குதிரை வீரனும் ஒரு முஸ்லீம் தான். ஓகே, அதனால் எல்லாரையும் வந்து நம்ம இப்படி குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அதுதான் முதல்ல சொல்லிட்டேன். நம்ம சொந்தக்காரங்களே நமக்கு குழி தோன்றவன் இருப்பான். அதாவது அந்த மனிதர்களை பொறுத்து, ரிலீஜியஸை பொறுத்தோ இல்லை அவங்க எங்கே இருக்காங்கங்கிறத பொறுத்தோ இல்லை. அதனால் இதை மத ரீதியான ஒரு பிரச்சனையாக எக்காரணத்தை கொண்டு யாரும் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒரு தாழ்மையான வேண்டுதல். இது வந்து தவறான வழிகாட்டுதல் மூலமாகவும் தவறான எண்ணங்கள் மூலமாகவும் ஒரு தீவிரவாதிகள்ங்கிறவன் அவன் வந்து மத ரீதியானவன்னு ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இஸ்லாம் மதத்தை மாதிரி ஒரு நல்ல மதம் இல்லை. இஸ்லாம் மதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கு. இஸ்லாம் மதத்தை உண்மையாக ஃபாலோ பண்ணுறவன் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டான். உண்மையாக குரானை ஃபாலோ பண்ணுறவன், அல்லாஹ்க்கு பயந்தவன் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டான். அப்போ அவங்க அந்த சரியான வழிகாட்டுதல்லையோ சரியான முறையிலையோ இருக்காங்கன்னா இல்லை. அப்போ அவங்கள அந்த மதத்துக்கு கீழே நம்ம கொண்டு வரலாமான்னா கொண்டு வரக்கூடாது. ஓகே, அதனால் இந்த மத ரீதியான பிரச்சனைன்னு உருவாக்காமல் தீவிரவாதிகள் முக்கியமாக பாகிஸ்தானிகள், பாகிஸ்தானிகள் இன்னைக்கு இல்லை நேற்றுக்கு இல்லை, பல வருட காலமாக தீவிரவாதிகளுக்கு அந்த அரசாங்கமே சப்போர்ட் பண்ணுது. ஓகே, அதை அதை எத்தனையோ இதில் வந்து நாம் வந்து நிரூபித்தாலும் அதுதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்பவும் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க நினச்சிருந்தா இப்போ நம்ம இந்தியாவில் இந்த அளவுக்கு தீவிரவாதிகள் இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. அந்த கவர்மெண்ட் நினச்சிருந்தா அந்த தீவிரவாதிகளை பிடிச்சி நம்மள்ட்ட ஒப்படைக்கலாம், இல்லை அவங்களே பிடிக்கலாம். ஆனால் அது நடக்குதான்னா நடக்கலை. அவங்களால முடியும். ஆனால் ஏன் நடத்தலை? ஏன்னா அவங்க நடத்த வைக்கிறதே நாங்கள் தானே. அதனால பாகிஸ்தான் இதை பண்ணாது. தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஒன் ஆஃப் the country வந்து பாகிஸ்தான் தான். ஓகே, ஸோ அதுக்கு தக்க பதிலடியாக இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து செஞ்ச விஷயங்கள் வந்து கொடுத்த அறிக்கைகள் வந்து உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. தைரியமாக ஒரு இறங்கி நிற்கிறதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே பாராட்டணும். இதை அவர் இன்னும் முன்னெடுப்பாக கொண்டு போனார்னா எல்லாருடைய பாராட்டுதலையும் பெறுவார். முக்கியமாக அந்த சிந்து நதியினுடைய அந்த வாட்டர் சப்ளையை வந்து கட் பண்ணது வேற லெவல். ஏன்னா பாகிஸ்தானில் அந்த அளவுக்கு நீர் ஆதாரங்கள் இருக்கான்னா கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இந்தியாவில் இருந்து பாயிற சிந்து நதியில் எண்பது பர்சன்டேஜை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துட்டு இருபது பர்சன்டேஜ் நமக்குன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் இருந்துச்சு. அந்த ஒப்பந்தமாவது மண்ணாங்கட்டியாவது இதாகுது, தூக்கி தூர போடுறா அப்படின்ட்டு இன்னைக்கு அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணி தண்ணியே கிடையாதுன்னு ஸ்டாப் பண்ணியாச்சு. இங்கேருந்து எல்லாத்தையும் வெளியேற சொல்லியாச்சு, அங்கே உள்ளவங்கெல்லாம் வர சொல்லியாச்சு. இன்னும் பயங்கரமான அறிக்கைகள்லாம் விட்டுட்டு இருக்கிறாரு. இதை விட முக்கியமாக இன்னைக்கு அமெரிக்கா நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு, ரஷ்யா எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணும்? ஸோ இந்தியா எப்பவும் ஸ்ட்ராங் தான். இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். ஆனால் இந்திய அரசியல்வாதிகள் கொஞ்சம் ஊழல் இல்லாமல் நடந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா மாதிரி ஒரு வல்லரசு நாடுகளை வந்து யாருமே தொட்டு பார்க்க பயப்படுவான். இந்தியாவில் எல்லா வளங்களும் இருக்குது, எக்கச்சக்கமான காசு கொட்டு கிடக்கு, ம வீரமிக்க மனிதர்கள் நிறைய இருக்காங்க. அதுக்கான இந்தியாவை பாதுகாப்புக்கான ஒரு கட்டமைப்பு வேற லெவலில் இருக்குது. சிந்தனையாளர்கள், அறிவாளிகள், சயின்டிஸ்ட்னு புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடியவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஆனால் ஏன் இன்னும் இந்தியா வந்து ஒரு வல்லரசாகாத ஒரு ச நாடாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசியல்வாதிகள் தான் உண்மையில். அதை நம்ம வந்து எல்லாருமே ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இங்கே வந்து ஊழல் வந்து குவிஞ்சு கிடக்குது. தனக்கு தனக்குன்னு மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற ஆட்கள் வந்து அதிகமாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ரொம்பனா கணக்கிட முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்காங்க. சின்ன ஒரு ஊர் தலைவர்ல இருந்து பெரிய அரசியல்வாதிகள் வரைக்கும் எல்லாரும் அரசியலை என்னதான் பார்க்குறாங்கன்னா ஒரு வியாபாரமாக பார்க்குற காலம் ஆகிப்போச்சு. அந்த வியாபாரத்தில் எவ்வளோ சம்பாதிக்கலாம், எவ்வளோ உருட்டலாம், எவ்வளோ புரட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்குது. எங்கேயாவது ஒருத்தன் எங்கேயாவது ஒருத்தன் மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பிறப்பான். எங்கள் இந்த இதை வந்து நாங்கள் வேலையாக தான் செய்கிறோம், எங்களுடைய சேவையாக செய்கிறோம், உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் ரெடி, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்க மாட்டோம் அப்படிங்கிற உறுதியை கொடுக்கறதுக்கு ஆட்கள் இங்கே இல்லை.
புதிய கட்சிகள் வந்திருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சிகள் மாதிரி கட்சிகள் வந்து அந்த உறுதியை கொடுத்தாலும் நம்ம மக்கள் ரெடி இல்லை. நம்ம மக்கள் ஐநூறுரூவாக்கும் ஆயிரம் ரூபாக்கும் கோழி குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போட தான் ரெடியாக இருக்காங்க. முதல்ல நம்மளும் திருந்தணும். நம்ம கூட இருக்கிற, நம்ம கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கிற நம்ம ம மனிதர்கள் கூட மனிதர்களாக இருக்கிற இதே அரசியல்வாதிகளும், நம்ம அண்ணன் தங்கிய தம்பியாக இருக்கிற இதே அரசியல்வாதிகளும் கொஞ்சம் திருந்தி இந்த கொள்ளையடிக்கிறத நிறுத்துவோம்டா. நமக்குன்னு ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, அதுக்கான சம்பளத்தை வாங்குவோம். நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் நம்ம நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்காங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லது செய்வோம்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஐம்பது பர்சன்டேஜ் நினச்சா கூட போதும், இந்தியா வல்லரசாயிரும். இந்தியாவில் எக்கச்சக்கமான பணம் இருக்கும். எல்லா எல்லா எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்கிற திறமை இந்தியாவுக்கு வரும். ஓகே, அந்தந்த மாநிலங்கள் இன்னைக்கு அந்தந்த மாநிலங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆனாலே போதும். அந்தந்த மாநிலங்கள் ஸ்ட்ராங் ஆனாலே இந்தியா பயங்கர ஸ்ட்ராங் ஆயிரும்.